ஒரு காப் சிரப்லாம் குடிச்சா இறந்து போயிடுவாங்க அப்படிங்கிறத நான் முதல் முறையா கேள்விப்படுறேன். மத்திய பிரதேசத்துல செப்டம்பர் மாதம் இந்த குழந்தைங்களுக்கு எல்லாமே சளி, இருமல் இது எல்லாமே வந்திருக்கு. இது நார்மலா எல்லாருக்கும் வர மாதிரி தான், கிளைமேட் சேஞ்ச்னால வந்திருக்கு. சுமார் ஒரு வயது முதல் ஏழு வயது வரை இருக்கக்கூடிய குழந்தை டாக்டர் வந்து காமனா ஒரு சிரப் வந்து எல்லா குழந்தைகளுக்குமே எழுதி கொடுத்துருக்காங்க. அங்கதான் இந்த பிரச்சனையே ஆரம்பிச்சிருக்கு. அந்த சிரப்போட பேர் என்ன அப்படின்னா கோல்ட்ரிஃப். இந்த சிரப்பை இந்த குழந்தைங்க எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனை வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து செப்டம்பர் ரெண்டாம் தேதி சிவம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு நாலு வயது குழந்தை தான் இறந்திருக்கு. அந்த குழந்தை இறந்ததுமே இந்த போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்றதுக்கு பெருசா யாருமே ஒத்துக்கல. ஏன்னா சின்ன குழந்தை அப்படிங்கறனால போஸ்ட்மார்ட்டம்லாம் வேணாம், ஃபீவர் இன்க்ரீஸ் ஆகி தான் குழந்தை இறந்துருக்கும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. செப்டம்பர் பதினெட்டாம் தேதி அஞ்சு வயசு குழந்தையுமே ஒன்று இறந்துருக்கு. அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது தான் தெரிஞ்சிருக்கு அந்த குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே கிட்னி ஃபெயிலியர் ஆயிருக்கு. இந்த ப்ராப்ளம் எதனால வந்திருக்கு அப்படின்னு செக் பண்ணும்போது தான் இந்த கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற இந்த சிரப்பில் டிஇஜி டை எத்தனால் கிளைகால் அப்படிங்கிற இந்த கெமிக்கல் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த கெமிக்கல் வந்து நாற்பத்தெட்டு புள்ளி ஆறு சதவீதம் இந்த சிரப்பில் இருக்கு. ஆனால் மெடிக்கல் அசோசியேஷன் என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த கெமிக்கல் வந்து zero point zero one percentage தான் ஆட் பண்ணணும், ஆனால் அதிகமாக ஆட் பண்ணனால தான் இவ்வளோ பிரச்சனை அப்படிங்கிறதையுமே தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தீவிரமாக இன்வெஸ்டிகேட் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு இந்த மருந்து எல்லாமே தமிழ்நாட்டில இருந்து தான் அங்கே போயிருக்கு. இந்த நியூஸ் தெரிஞ்சதுமே மத்திய பிரதேசத்துல இருந்து தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. உங்க சரௌண்டிங்ல தான் இந்த மருந்து மேனுஃபேக்சரிங் கம்பெனி இருக்கு, ஸோ நீங்க ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி லெட்டர் அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுமே அங்க போய் சோதனை போட்டதுல அங்க சில சிறப்புகளுமே இருந்திருக்கு. அது எல்லாமே அங்க இப்போ தடையும் பண்ணியிருக்காங்க. நார்மலா இப்போ நம்ம ஒரு மெடிக்கல்ல போய் ஒரு மருந்து வாங்குறோம் அப்படின்னா அதுல வந்துட்டு ஒரு மேனுஃபேக்சரிங் டேட் பார்ப்போம், அதுக்கப்புறம் எக்ஸ்பைரி டேட் பார்ப்போம். அதை தாண்டி என்ன கெமிக்கல் ஆட் பண்ணியிருக்கு இது எதுவுமே நம்மளுக்கு தெரியாது, பொதுமக்களா இருக்கிற நமக்கு. ஸோ இதுக்கு எல்லாமே கவர்மெண்ட் வந்து விழிப்புணர்வா இருக்கணும். இப்போ இந்த காப் சிரப்ல கெமிக்கல் ஆட் பண்ணி ரொம்ப அதிகமா இருந்தனால அதை சாப்பிட்டு குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?